ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மேகலா மணிகண்டன். நான் இன்றைக்கி பலாக்காயில் குருமா கறி செய்ய போகிறேன். அதுக்கு நான் தேங்காய் ஒரு மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். காய் க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு. வாங்க செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். தேங்காய் துருவினதை வெறும் கடாயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இனி மசாலா சேர்ப்போம். ஒன்று ஒன்றே கால் ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி. இதுவும் இது கூடவே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருங்க. அந்த சூட்லேயே இலக்கிடுங்க. பலாக்காய் குருமாக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இனி மாற்றி வச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வெங்காயம் தக்காளி சேர்த்தே போட்டுருவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? இது கூடவே நம்ம கட் பண்ண பலாக்காய் சேர்க்கலாம். பலாக்காயும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். ரெண்டு விதமான பலாக்காய் இருக்குது. ஒன்று நம்ம ஃப்ரூட்ஸாக சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த பலாக்காய். இது குழம்புக்காகவே வளர்க்குறது. மலையாளத்தில் கடச்சக்கன்னு சொல்லுவாங்க. அது அதில் தான் அந்த காயில் தான் நான் இன்றைக்கி குருமா செய்ய போகிறேன். நல்லா வதக்கிட்டேன். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துடலாம். பலாக்காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வறுத்தரைச்ச மசாலா சேர்ப்போம். நம்ம வறுத்தரைச்ச அந்த தேங்காய் மசாலா இது கூடவே நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா கொதிக்கட்டும். பலாக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே கொதிச்சிடுச்சு. இது தாளிக்க வேண்டாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். இது கூடவே கருவேப்பிலை மல்லியில் சேர்த்துடலாம். இது அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.